என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம துவாரகமாய் ஆலயத்துக்கு ஒரு சாய் சகோதரி வருகின்ற ஜூலை இருபத்தோராம் தேதி சாய் சத்யநாராயண பூஜை நடக்குது இல்லை, அதுக்கு நம்ம துவாரகமாயில் வர ச சகோதரிகளுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு பத்து புடவை எடுத்து அனுப்புகிறேன் சார். ராம், நீங்கள் தயவு செஞ்சு கொடுத்துருங்க, என்னால் முடிஞ்ச தானம் அது. உண்மையிலேயே இது பாபா எனக்கு ஒரு செலவை குறைச்சார். ஏன்னா நான் நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் வியாழக்கிழமையான சாப்பாடு போடுவோம், அன்னதானம் போடுவோம், எல்லாம் பண்ணுவோம். இந்த அன்னதானம் போட்டுட்டு கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேற்பட்ட சாப்பாடு தட்டை சாரா நம்ம சாப்பிட்ற தட்டை நம்ம கழுவ மாட்டோம். யோசனை பண்ணுவாங்களே, வீட்டில் கை கழுவிட்டு போயிடும், பொண்டாட்டி கழுவிட்டோம், இல்லை புள்ள கழுவிட்டோம், இல்லை யாராவது கழுவிட்டோம்னு வச்சுட்டு போவோம், வேலை செய்கிறவங்க கழுவிட்டோன்னு. ஆனால் அங்கே முந்நூறுக்கு மேற்பட்ட தட்டுகளை ஒரு சாய் சகோதரி சகோதரர்கள் அவ்வளோ அழகாக ஒரு அஞ்சு ஆறு பேர் அவ்வளோ அழகாக கழுவி வச்சுட்டு போவாங்க. சுத்தமாக சோப்பு போட்டு கழுவி அவ்வளோ வச்சுட்டு சாப்பிட்ற பெரிய அந்த அன்னதான அந்த டபராவை கழுவுறது அவ்வளோ பெரிய சிரமம். அதையும் அவங்க அழகாக கழுவி வச்சுட்டு போகிறாங்க. உண்மையிலே அந்த சகோதரிக்கு நாம் ஏதாவது செய்யலாம்னு நினச்சோம். அப்பா அதுக்கான ஒரு வழியும் அப்பா செஞ்சிட்டாரு. ஒரு சாய் சகோதரி, சாயனா நான் ஒரு பத்து புடவை எனக்கு வாங்கி தரேன் சாயனா, என்னால் முடிஞ்சது, நீங்கள் அங்கே வர சாய் சகோதரிகளுக்கு கொடுத்துறீங்களான்னாங்க. உண்மையிலே சந்தோஷம். நாங்கள் புடவை மட்டும் இல்லை, அவங்க ஜாக்கெட்டும் வாங்கி கொடுத்துட்டாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து புடவைக்கு மேலே இருக்குது சாயரா. நான் புடவை என்னன்னா ரொம்ப மட்டமான புடவை, நல்ல விலை இருக்கிற புடவை, நல்லா நல்லா கலர் இருக்கிற புடவை. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். நம்ம புடவை வாங்கி கொடுத்துட்டாங்க, ரொம்ப மட்டமான இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. ஒவ்வொரு கலருமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உண்மையிலே ஒரு பத்து புடவை அவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க. உண்மையிலே சாய் சகோதரிக்கு ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உள்ள எல்லாமே இருக்குது. அப்பா என்னுடைய ஒரு செலவை குறைச்சிட்டாரு வச்சுங்களேன். இந்த புடவை வாங்குற செலவு எனக்கு கொஞ்சம் குறைச்சிருக்கிறார். ஏன்னா நிறைய செலவுகள் இருக்குது. ஏன்னா இது நம்ம ஞாயிற்றுக்கிழமை இது குரு பூர்ணிமா அன்னைக்கு அன்னதானம், அதுக்கப்புறமா திங்கக்கிழமை வந்து குழந்தைங்களுக்கு பரிசு பொருள், வியாழக்கிழமை திருப்பி அன்னதானம், பூஜைகள், இந்த சத்யநாராயண பூஜை பண்ணுறதுக்கே நிறைய செலவு செய்கிறோம். இது நம்ம யார்கிட்டையும் அந்த பணம் அந்த பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கு பணம் வாங்குறது இல்லை. ஏன்னா இது எல்லாருமே கலந்து கொண்டு எல்லாருமே பலன் பெறணும் என்பதற்காக தான் நம்ம அந்த பூஜையை பண்ண போகிறோம். எனவே ஒவ்வொரு செலவுகளும் கணக்கு போட்டு பார்க்கும்போது நிறைய வந்தது. ஏன்னா அதுக்கப்புறம் பூ டெக்கரேஷனு, மைக் செட்டிங்கு, அதுக்கப்புறமா திருப்பி அந்த கோயிலை சுத்தம் பண்ணுறது, ஏன்னா மூன்றாம் ஆண்டு துவக்கம் கோயிலை சுத்தம் பண்ணுறது, இப்படி ஏராளமான செலவுகள் இருக்குது. எல்லாம் அப்பா பார்த்துப்பார். அதனால் அப்பா பார்த்துப்பார்னு அந்த ஒரு செலவையும் என்னை குறைச்சிட்டாரு. அதுமாதிரி ஒரு சாய் சகோதரி எப்பயுமே என்னை கேட்பாங்க, மாதம் மாதம் சாயனா உங்களுக்கு என்ன தேவை? வெளிநாட்டில் இருக்கிறாங்க சாயராம், அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு என்ன தேவை இந்த மாதம் சமையல் செய்கிறதுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் நேரம் வந்துடும். உண்மையிலே பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க நமக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு மாதமும் நம்ம கேட்டு எனக்கு என்ன இந்த மாத சமையலுக்கு என்ன நெய் பருப்பு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள் சார், நான் ஆர்டர் பண்ணுவோம். அதேமாதிரி கரெக்டாக ஆர்டர் பண்ணி நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு வர வச்சுருவாங்க. உண்மையிலே அப்படி பல பேர் சேர்ந்து தான் இந்த பூஜையை நம்ம பண்ணுறோம். நம்ம துவாரகமாயே பல பேர் சேர்ந்து தான் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம அன்னதானம் பண்ணுறோம். இது நான் சொன்னதுங்க ரெண்டு பேர், சொல்லாதவங்க இன்னும் நிறைய பேர். ஏன்னா எல்லாரையும் பட்டியல் அப்படி எல்லாரும் மனம் உவந்து இந்த ஒவ்வொரு வேலைகளை செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். அதனால தான் துவாரகமாய் ரெண்டு ஆண்டு காலமும் சிறப்பாக நடைபெற்று இப்போ ஆட்கள் வர வர நிறைய பேர் வராங்க அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்வதற்கு. அதாவது சொல்லுவாங்களே, சீரடி கிராமம் எப்படி இது ரொம்ப பாபா வரதுக்கு முன்னாடி தெரியாமல் இருந்தது. அதே மாதிரி நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம் அங்கே அமைஞ்ச உடனே சாய்பாபா நகர்லேயே வச்சாங்க. இப்போ பின்னாடி ஒரு இடத்துல அந்த அந்த பேருக்கு சாய்பாபா நகர். என்கிட்டயே அந்த சாய்பாபா நகர் கோயில் பக்கத்தில் சாய்பாபா நகர் எங்கன்னு அட்ரஸ் கேட்குறாங்க. உண்மையிலே அது எனக்கு க யார் வச்சான்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா அப்புறம் வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு கும்மிடிப்பூண்டியில் பூபால் நகர் ஸ்ரீராம் கார்டன் எல்லாருக்குமே பிரபலமாயிடுச்சு. அந்த சுற்றி இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரிகிற அளவுக்கு அந்த நடந்திருக்கு. வருங்காலத்தில் இன்னும் அந்த ஆலயம் எல்லாருடைய அருளாசையும் பெற்று எல்லாருக்கும் அருளாசை கொடுத்து எல்லாருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியாக அப்பா அங்கே உட்காந்துருக்கிறார் சாய்ராம். கண்டிப்பாக நீங்கள் யாராவது உதவி செய்யணும்னா கீழே வர்ற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா என்னுடைய கூகுள் பே நம்பர், இதில் உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. இந்த விழாவில் நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.